அனைவருக்கும் வணக்கம். வருடத்தின் எந்த ஒரு மாதத்திலும் பதினைந்து இருபத்தி நான்கு என்கின்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய ஆறு என்ற தேதிகளில் பிறந்தவர்கள் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த ஆறு என்ற எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிரன் ஆவாருங்க. ஆறு என்றுக்குரிய கிரகம் சுக்கிரன் ஆகுங்க. சுக்கிரனுக்குரிய திசைகள் மேற்கு மற்றும் தென்மேற்கு ஆகுங்க. சுக்கிரனுக்குரிய கிழமை வெள்ளிக்கிழமை ஆகும். வருடத்தின் எந்த ஒரு மாதத்திலும் மூன்று பதினைந்து இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பிறந்த நாளின் கூட்டுத்தொகை ஆறு என்று அமைந்தவர்கள், வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள், சுக்கிரஹோரையில் பிறந்தவர்கள், வருடத்தின் ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் மே வரை ரிஷபராசியில் பிறந்தவர்களும், செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் அக்டோபர் இருபது வரை துலாம் ராசியில் பிறந்தவர்களும் சுக்கிரனின் இயல்புகள் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இச்சுக்கிரன் நீச்சம் அடையும் காலகட்டமாக இருந்தால் சுக்கிர இயல்புகளுக்கு மாறுபட்டவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு என கூறப்படுது. அதே போல் ஆறாம் எண்ணுக்கு ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் செய்யும் எந்த ஒரு காரியமானாலும் அவை சிறியதாக இருந்தாதாக பெரியதாக இருந்தாலும் மிகவும் கவனம் செலுத்தி புதுமை கூடிய கலை நுணுக்கத்துடன் செய்து பிறரின் பாராட்டுதல்கள் பெறுவி பலரின் பாராட்டுகளை பெற்று விடுவார்கள். எப்போதும் சுத்தமாகவே இருக்க விரும்பும் இவர்கள் உணவு, உடை, வாகனம் இவை அனைத்தையும் அலங்காரமாக வைத்துக் கொள்வதில் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் எண்ணுக்குரிய ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சிற்பங்களின் ஆள் ஆவல் மிகுந்து இருக்கும். எண் ஆறுக்குரியவர்கள் தங்களுடைய வீட்டை கலை அழகு மிக்கதாக கட்டுவதில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். வண்ணங்கள், ஓவியங்கள், இசை, சிலை, இயற்கை இவைகளின் தங்களுடைய மனதை ஒன்றித்து செயல்பட வேண்டிய வகையில் செயல்பட்டு அதில் வெற்றியும் காண்பார்கள். இவர்கள் மிகுந்த செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். ஏதேனும் ஒரு கலைத்துறையில் சிறந்து விளங்கும் நபராகவே இருப்பார்கள். தம்மை சார்ந்த எல்லோருமே தம்மை போன்றே பலத்தோடு மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்பதில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தம் மீது பொறாமைப்படுபவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். இவர்களின் அன்பு பல நேரங்களில் தாய்மை உணர்வுடன் தான் இருக்கும். இதை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் இவர்களை சிற்றின்பக்காரர்கள் என்று கூறிவிடுவதும் உண்டு. இவர்கள் தங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள தங்களுடைய கற்பனையில் உதிக்கும் திட்டங்களை மிக பிரமாதமாக பயன்படுத்தி கொள்வார்கள். கடமை உணர்வு இவர்களுக்கு அதிகம் உண்டு. ஆன்மீக துறையிலும் ஈடுபாட்டுடன் இருப்பார்கள். தம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு எப்போதும் பாதுகாப்போடு இருப்பதோடு தங்களுடைய சிந்தனைகளையும் விடாமுயற்சியும் எடுத்துக்கொண்ட காரியத்தில் அதிகமாக செலுத்துவதனால் செல்வமும் செல்வாக்கும் பெற முடிகிறது. எந்த ஒரு காரியத்தையும் மிக அதிக அளவில் யோசித்து அதன் பின்பு செயலில் இறங்குவார்கள். இவர்களின் சிலருக்கு இரக்க சுபாவமும் கொடுத்து உதவும் தன்மையும் அமைவது உண்டு. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உடைய இந்த எண்ணை சார்ந்தவர்கள் மகான்களாகவும் ஞானிகளாகவும் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது உண்டு. எந்த ஒரு சிறிய வாய்ப்பாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த கூட்டுத்தொகை ஆறு என்ற காலகட்டங்களில் பிறந்தவர்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் ஏதாவது ஒரு கலையில் நல்ல தேர்ச்சி பெற்று அதனால் நல்ல புகழையும் பெருமையும் தேடுவார்கள். மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் ஆடை ஆபரணங்கள், கட்டிடங்கள், சினிமா துறை, செய்தித்துறை இவைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். சூழ்நிலையை பயன்படுத்தி சிறுக சிறுக முன்னேறி கொண்டே இருப்பார்கள். இவர்கள் நல்ல அனுபவசாலிகளாக இருப்பதால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை நல்ல ப பலமான அஸ்திவாரமா அஸ்திவாரத்துடன் சென்று விடுவார்கள். சுக்கிரன் ஆதிக்கம் குறைந்தவர்கள் அதிக காமமும் மது பிரியர்களாகவும் பணத்தாசை உடையவர்களாகவும் காணப்படுவார்கள். இவர்களின் உடல் க கலையானதாகவும் கருணை ததும்பிய முகத்துடனும் குள்ளமான தோற்றத்துடனும் மிடுக்கான நடையுடனும் நல்ல தேஜசுடனும் காணப்படுவார்கள். இவர்கள் எப்போதும் தங்கள் மிடுக்கான பகட்டான ஆடை ஆபரணங்களுடன் வாசனை திரவியங்களுடன் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். இவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. இவர்கள் பெரும்பாலானோர் கணவன் மனைவி ஆறு என்கின்ற உட்பட்டு இருந்தால் பெண் குழந்தைகள் அதிகம் பிறக்க வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமில்லாமல் ஆறு என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் முதலாவதாக உள்ள ஆறாம் தேதியில் பிறந்தவர்களினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஆறாம் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் கண்ணி கண்ணியமிக்கவர்கள், கடமை தவறாதவர்கள், மன வலிமையும் குன்றாத உடல் வலிமையும் கொண்டவர்கள். எக்காரியத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். கற்பனா சக்தி இவர்களுக்கு அதிகம் இருக்கும். சிந்தனை உலகில் சிறகடித்து பறக்கக்கூடியவர்கள் இந்த ஆறாம் தேதி பிறந்தவர்கள். ஆழ்ந்த அழுத்தமான எண்ணங்களை கொண்டிருப்பார்கள். பல கலைகள் கற்றி கற்றிருப்பார்கள். செயல்களில் கொஞ்சம் பெண் தன்மையும் கலந்திருக்கும். சொத்து சேர்ப்பதில் தீவிர நாட்டம் இருக்கும். கலை, காவியம், கதை, சங்கீதம் போன்றவற்றில் நல்ல ஞானமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பார்கள். எல்லா ரகசிய விஷயங்களையும் பற்றி தெரிந்து வைத்திருப்பார்கள். இவர்கள் புகழ் பெறுவார்கள். உழைப்பால் உன்னத நிலையை அடையக்கூடியவர்கள். கலையாற்றலும் அதிகம் இருக்கும். மற்றவர்களிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார்கள். தங்களது குளிர்ந்த வசீகர பார்வையின் மூலம் மற்றவர்களை கவர்ந்து விடக்கூடியவர்கள். இன்ப போகங்கள் இவர்களின் மனதை வெகுவாக கவரும். ரசிகர்கள் தோற்றத்தில் மிகுந்த வசீகரிப்பார்கள். அதே போல இந்த ஆறாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில்களில் தீவிரமாக உழைத்து பணம் சம்பாதித்து விடுவார்கள். தன் தகுதிக்கு மீறிய வண்ணம் காதலிப்பார்கள். பெண்களால் பொன்னும் பொருளும் வந்து சேரும். பெண்களுக்கு ஆண்களால் சுக சுகம் அந்தஸ்தும் கௌரவமும் கூடும். தலைமையான பொறுப்புகள் வந்து சேரும். இவர்களின் வாழ்க்கைக்கு தேவைக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் குறைவில்லாமல் அனுபவிப்பார்கள். உல்லாச மனிதர்களாக இருக்கவே என்றும் விரும்பு விருப்பம் கொள்வார்கள். அடிமைகளாக ஒடுங்கி வாழ மாட்டார்கள். முகத்தில் என்றும் மோகனம் தழுவும். இவர்களின் பேச்சில் இருக்கும் அளவு தாராள மனம் கையில் இருக்காது என்று கூட சொல்லலாம். அதேபோல் கூட்டு எண் ஆறு என்று வரக்கூடிய பதினைந்தாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் சிறந்த ஆற்றல் மிக்கவர்கள். ஜனவசியம் உண்டு. அதிக வசீகர சக்தி இவர்களிடம் குறிக்கொண்டு இருக்கும். கலை உள்ளம் கொண்டவர்கள், அழகான தோற்றம் உடையவர்கள், யாரையும் எளிதில் வசப்படுத்தக்கூடியவர்கள், வாக்கு பலம் உடையவர்கள், பேச்சிலே இணையற்றவர்களாக விளங்குவார்கள். அதேபோல் சுகம் சந்தோஷம், போகம் போன்றவை இவர்களுக்கு வலிமை வந்தடையும். தொழில்துறையில் புரட்சிகளை செய்து பண வசதிக்கு குறைவில்லாது செல்வ செழிப்புடன் இருப்பார்கள். வாத திறமைகள் மிக்கவர்கள். நகைச்சுவையுடன் பேசி யாரையும் பழக்கப்படுத்திக் கொள்வார்கள். மதிநுட்பம் வாய்ந்தவர்கள். எதையும் கூர்மையான அறிவுடன் சிந்திப்பார்கள். துன்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு இன்பமயமாக்க கூடியவர்கள். எப்போதும் மன அமைதியையும் சந்தோஷத்தையும் விரும்புவார்கள். இவர்களின் பேச்சு மற்றவர்களை கவரும். பல கலைகள் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். காந்த சக்தி கொண்ட பார்வை இவர்களுக்கு இருக்கும். இவர்களின் பேச்சிலும் செயலிலும் பலவித பரிமாணங்கள் தென்படும். ஒரு சிறந்த நடிகரை போல தென்படக்கூடியவர்கள். அதேபோல் கூட்டு எண் ஆறு என்று வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் மேற்கொள்ளும் எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். எதிலும் ஒரு கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கும். அடக்கமாக நடந்து கொள்வார். கலைத்துறையிலும் பெரும் சாதனை புரிவார்கள். பிரபலமான முன்னேற்றம் அடைவார்கள். மனம் உவந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். பணம், பதவி, புகழ் அனைத்தும் இவர்களை தேடி வரும். தண்டனா தன்னடக்கமாய் காரியங்கள் சாதிப்பதில் சாமர்த்தியசாலிகள். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இவர்களிடம் மிகுந்து காணப்படும். சுகம் அடையக்கூடியவர்கள். நல்ல அந்தஸ்தும் கௌரவமும் உள்ள இடத்தில் திருமணம் முடியும். அதேபோல் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை படிப்படியாக வளம் பெறும். மிகப்பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் தானாக தேடி வரும். அயராத உழைப்பின் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். மேலூர் பெரியோர்களால் பாராட்டப்படக்கூடியவர்கள். இந்த இருபத்தி நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சமூக சமுதாயத்திற்கு வேண்டிய நல்ல பயனுள்ள உதவிகளை செய்வார்கள். உழைப்பிலும் செயல்களிலும் தீவிரவாத தன்மை இருக்கும். இவர்கள் வயது ஏற ஏற வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும்.